வணக்கம். ஸ்ரீ பக்த லாடுபாவா இவரின் வரலாற்றை தொடர்ந்து பார்க்கலாம். நல்ல எழில் கொண்ட ஜோதிப்பூர் என்ற நகரத்தில் ஸ்ரீ பக்த லாடுபாவா என்ற பெயருடைய ஹரிபக்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். இவர் காருண்ய சீலர். பிற உயிர்கள் துன்பப்படுவதை காண சகிக்க மாட்டார். நல்ல உள்ளம் கொண்டவர். சிறுவர்கள் சிறு பிராணிகளுக்கு துன்பம் விளைவித்தால் உடனே அந்த சிறுவர்களை கூப்பிட்டு கண்டித்து நல்ல வழி சொல்வார். பசுமாடுகளை யாராவது அடித்தால் உள்ளம் வருந்துவார். அதை தடுப்பார். பசுவதை கூடாது என்பார். பசுவின் மகிமைகளை விவரமாக எடுத்துச் சொல்லி துன்புறுத்துவோரை திருத்துவார். பசு நமக்கு உண்மையான லட்சுமி. குலமாதர் நலம் காக்கும் குணமாதா. அதன் மூலம் நாம் பெறும் சம்மானம்தான் பெரிது. பால், தயிர், வெண்ணெய், மோர் எல்லாமே பசு தருகிறது. சாணமும் பயிருக்கு நல்ல உரம்தானே. கசப்பை உண்டாலும் நல்ல பால் தரும் மிருகம் பசுதான். முப்பத்து முக்கோடி தேவர்களும் கடவுளர் அனைவரும் உறையுமிடம் பசு. பசு மாட்டு தொழுவத்தில் செய்யும் பூஜை பல யாகங்களுக்கு சமம் எனச் சொல்லப்படுகிறது. ஒரு முறை பசு மாட்டு தொழுவத்தில் அமர்ந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். அதன் பலனே தனிதான். லாடுபாவா மிருகத்தை வதை செய்வதையும் பறவைகளை வேட்டையாடுவதையும் தடுத்து நிறுத்திட முயற்சிப்பார். இந்த பக்தர் ஹரிநாம சங்கீர்த்தனங்களால் பகவானை போற்றுவதும் பாகவதர்களுக்கு அமுதளிப்பதும் தன் வாழ்வின் நெறியாக மேற்கொண்டிருந்தார். இவ்வாறு பக்தியோடு வாழ்ந்து வந்த இவ்வடியார் தீர்த்த யாத்திரைக்கு சென்றார். பல கிராமங்களுக்கு சென்று அங்கங்கே உள்ள திருக்கோவில்களுக்கு சென்று பகவானை வணங்கி வந்தார். ஒரு சமயம் பாவா கோவூர் என்னும் ஊருக்கு வந்தார். அந்த ஊரில் பிரதானமான காளி கோவில் இருந்தது. காளி வழிபாடு சாக்தர்களால் நடைபெற்றது. காளிக்கு தேனும் பாலும் பூக்களுக்கு பதிலாக மாடு ஆடு பலியாக கொடுக்கப்பட்டு வந்தது. சாக்தர்களின் முரட்டு பக்தியைக் கண்டு வருந்தினார். ஆதிசக்தியை அன்பாய், அற்புதமாய், சத்வகுணமாய் இகபர சுகமளிக்கும் வரதேவதையை அராஜக முறையில் ஆராதிக்கும் வழிமுறையை கண்டித்தார். அவர்களின் கண் மூடித்தனமான பழக்கங்களை மாற்ற விரும்பி அவர் நிறைய பிரச்சாரம் செய்தார். தர்ம நெறிமுறைகளையும் புராண கதைகளையும் சொல்லி பலியிடுவது பாவச் செயல், மிகவும் கொடுமையானது என்பதை மக்களுக்கு தெளிவாக எடுத்து கூறினார். இதை கேள்விப்பட்ட சாக்தர்கள் கோபம் கொண்டார்கள். ஆதிசங்கரரை பலியிட நினைக்க கபாலிக்கர்களை போல் இவரை பலி கொடுக்க தீர்மானித்தார்கள். அவரை ஒரு பெரிய கூட்டம் பிடித்து இழுத்துச் சென்றது. காளிக்கு பலியிடுவதற்காக எல்லா ஏற்பாடுகளையும் செய்தார்கள். கெடுமதி நிறைந்த அந்த கூட்டத்தின் நடுவே ஸ்ரீ பாவா முழுமதியாய் பிரகாசிக்கும் முகத்துடன் பேரொளி பொங்க பிரகாசித்து நின்றார். ஸ்ரீ பாவா இந்த கொடியவர்களின் செயலைக் கண்டு மிரளவில்லை. மனதில் திட உறுதியுடன் புன்னகையுடன் நின்றார். சாக்தர்கள் கற்பூர தீபம் காட்டி அவரை பலியிட துணிந்தனர். பாவா தேவியின் சுந்தர முகத்தை கண்டார். மகிஷாசுரனை வதம் செய்தவள் பின் அந்த தேவி நர்த்தன செய்த காட்சியையும் நினைவு கூர்ந்தார்.
தேவி பக்தர்களுக்கு அருள்கின்ற ஆதிசக்தியே, பரபிரம்ம ஸ்வரூபிணியே, விண்ணவரும் மன்னவரும் போற்றி பணிகின்ற பராசக்தியே, இந்த மூர்க்கர்கள் முறியடிக்கப்பட வேண்டும். நரகலோகமாயிருக்கும் இந்த கோவிலை தேவலோகமாய் மாற்றி விடுவாயாக. இந்த சாக்தர்களை திருத்தி விடுவாயாக. உன் அருளே தனி என்று மனதினுள் வேண்டிக் கொண்டார். தேவியை பல பாமாலைகளால் போற்றினார். ஸ்ரீ பாபா கண்களை மூடிக்கொண்டு ஹரே கிருஷ்ணா, முகுந்தா, மதுசூதனா, வைகுண்டவாசா என்று பெரும் குரலில் சப்தமிட்டார். தன் அண்ணனை பிரார்த்தித்து அழைக்கும் பக்தனை சகோதரி தன் திருக்கோவிலில் வைத்து துன்பம் அடைய அனுமதிப்பாளா? ஆலயத்தில் ஒரு பிரகாசம், அற்புதமான ஜோதி. சாக்தர்களின் கையிலிருந்த கொடுவாள் கைகளிலிருந்து நழுவி கீழே விழுந்தது. பல சாக்தர்கள் மயக்கமடைந்தனர். மகாகாளியின் விக்கிரகம் ஒருமுறை அசைந்தது. இரத்த வெறி பிடித்த கொடியவர்களே, நீங்கள் உயிருடன் இருக்கக்கூடாது. தேவியின் ஓங்கார குரல் ஒலித்தது. கொடியவர்கள் கீழே சாய்ந்தனர். ஸ்ரீ பாபா சிரம் தாழ்த்தி இருக்கரம் கூப்பி வணங்கினார். தேவி சூலத்துடன் பக்தர் முன் பிரசன்னமானாள். பக்தா, உன்னால் எனது இந்த சக்தி பீடம் புனிதமாகியது. உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று காளி ஸ்ரீ பக்த பாபாவை பார்த்து கேட்டாள். ஸ்ரீ பாபா தேவியை பல முறை துதித்தார். தாயே, எல்லா ஐஸ்வர்யங்கள் வாரி வழங்கும் சர்வ மங்கள ரூபிணியே, பக்தர்களின் நெஞ்சத்தில் நிலையாய் நிறைந்திருந்து அருளும் அருட்சக்தியே, அன்னபூர்ணியே, இந்த ஏழைக்கும் இறங்கி வந்து அருள் தந்ததை என்னவென்று உரைப்பது? இனியும் இங்கு பலியிடுதல் முறை கூடாது. இறந்த இந்த மூடர்கள் புனிதர்களாக மாற்றி உயிர் பெற்று எழச் செய்திடல் வேண்டும். இதுவே இந்த பக்தனின் வேண்டுகோளும் பிரார்த்தனையும் என்றார். மூடர்கள் உறங்கி எழுந்தவர்கள் போல் எழுந்தார்கள். ஸ்ரீ பக்த லாடு பாபாவை வணங்கினார்கள். அவர்கள் மனம் மாறினார்கள். நல்ல பழக்க வழக்கங்களுக்கு மாறி உண்மை நிலையை புரிந்து இனி பாலாம்பிகைக்கு பால் பழம் நிவேதனம் செய்ய முடிவெடுத்தனர். தேவியின் முகம் முன்னைவிட பிரகாசித்தது. இதனிடையே தேவி அந்நாட்டு மன்னன் கனவில் தோன்றினாள். கோடி சூரிய பிரகாசத்துடன் தோன்றிய அன்னையை மன்னன் வணங்கி, தேவி, தாங்கள் யார்? இந்த எளியவன் என்ன பணி செய்ய வேண்டும்? அதை அருளிட வேண்டும் என்று துதித்து கேட்டுக்கொண்டான். தேவி முகமலர்ச்சியுடன், மன்னா, உனது நாட்கோவூர் என்ற கிராமத்தில் எமக்கு பலியிட்டு ஆராதிக்கும் பழக்கத்தை ஒழிக்க வேண்டும். அங்கே ஹரிபக்தர் ஸ்ரீ லாடுபாவா தங்கியுள்ளார். அவர் மகானுபாவர். அவருடன் சேர்ந்து கொண்டு இந்த கொடிய பழக்கத்தை மாற்றி அமைப்பாயாக என்றாள். அரசன் கனவு கலைந்து எழுந்தான். காலை எழுந்தவுடன் தன் பணியாட்களுடன் கோவூர் சென்றான். பக்த லாடுபாவாவை கண்டான். அவர் திருவடிகளை பணிந்தான். நேற்று கண்ட கனவை அவரிடம் சொன்னான். அவருடன் சேர்ந்து அரண்மனை வந்தான். ஸ்ரீ பக்த லாடுபாவா அரண்மனையில் தங்கி அனைவருக்கும் நல்ல போதனைகளை செய்தார். பாபா மக்களுக்கு அம்பிகையை வழிபடும் வழிமுறைகளை பற்றி போதித்து அவற்றை பின்பற்றும் வழிமுறைகளையும் எடுத்துரைத்தார். இப்படி பாபா அம்பிகை அருள் பெற்று அகிலத்திற்கு அளவிட முடியாத நல்ல பணிகளை செய்து நீடு புகழ் பெற்று வாழ்ந்தார். இத்துடன் ஸ்ரீ பக்த லாடு பாபாவின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த திரிலோச்சனதாசரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.